சேக்கிழார் கிபி 12ஆம் நூற்றாண்டிலே சோழ நாட்டில் அனபாய சோழன் செழுமையாக ஆட்சி நடத்தி வந்த காலத்திலே தன் அமைச்சரிடம் கடலை விட, உலகை விட, மலையை விட பெரியது என்று வினா தொடுக்க பதில் சொல்ல முடியாமல் வீட்டுக்கு வந்தார். அங்கே அவரது மகன் புன்னகையுடன் இருந்தான். திருக்குறளிலிருந்தே இதற்கு பதில் உண்டே. பயனை எதிர்பார்க்காமல் செய்யும் உதவி கடலை விட பெரியது, தக்க சமயத்திலே செய்யும் உதவி உலகை விட பெரியது, தன் நிலையிலிருந்து மாறுபடாமல் வாழ்பவன் உயர்வு மலையை விட பெரியது என்று கூற, அந்த பதிலையே அமைச்சர் அனபாயரிடம் சொல்லி மகிழ, இதனை தன் குழந்தை அருண்மொழி தேவன்தான் கூறினான் என்று கூற, அறிவுடை ஒருவனை அரசனும் விரும்பும் என்ற கூற்றுப்படி அருள்மொழி தேவனை தன் அமைச்சராக உத்தம சோழ பல்லவன் என்ற பட்டம் கொடுத்து முதன் மந்திரியாக்குகிறார். ஆக தொண்டை நாட்டில் குன்றத்தூர் சென்னைக்கு அருகே உள்ளது. அந்த பதியிலே வேளாளர் மரபில் தோன்றியவர்தான் நம் அருள்மொழி தேவர் என்ற சேக்கிழார் பெருமான் சோழ மன்னனின் முதலமைச்சரானார். மன்னன் அனபாய சோழனுக்கு சமயத்திலே நாட்டமில்லை, பிற சமய நூல்களின் மேல் நாட்டம். ஆக இன்ப காப்பியங்களை மிகவும் விரும்பி படிப்பான். மன்னன் எவ்வழியோ அவ்வழியே குடிமக்கள் என மக்கள் மனம் தடுமாறி சமயம் மாறும் தருணத்திலே மக்களையும் மன்னனையும் மாற்ற வேண்டும் என்றெண்ணி திருத்தொண்டர்களின் வரலாற்றை எந்தவித பயனும் எதிர்பார்க்காமல் அவர்கள் செய்த உதவியை, இதை செய்தால் நமக்கு இது கிடைக்கும் என்றெண்ணாமல் பலன்.